இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மாலை நேரத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். வேதத்தின் வெளிச்சம் என்ற நிகழ்விலே அழைப்பை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் 1 நாளாகமத்தின் புஸ்தகம் 16ஆம் அதிகாரம் 29ஆம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற போது, பரிசுத்த அலங்காரத்துடனே ஆண்டவரை தொழுது கொள்ள அழைப்பு என்ற வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். நம்மில் அநேக ஜனங்கள் பரிசுத்த ஓய்வு நாளில் மாத்திரமே ஆண்டவரை தொழுது கொள்ளும்படியாய் கடந்து வருகிறோம். அப்படி கடந்து வருகிற அனுபவத்திலே நான் எவ்வளவாய் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட கடந்து வருகிறோம் என்பதை குறித்து நம்மை நாமே நாம் நிதானித்து அறிய வேண்டிய ஒரு காலகட்டத்திலே காணப்படுகிறோம். அநேகர் ஆயத்தம் இல்லாமல், ஜெபம் என்னும் ஆயத்தம் இல்லாமல் தங்களை தற்பரிசோதித்து ஆண்டவருடைய சமூகத்திலே தங்களை தாழ்த்தி வெறுமையாக்கி மன்னிப்பு கேட்டு பரிசுத்த ஆராதனைக்கு வருவதற்கு பதிலாக பாரம்பரியத்தினாலே வருகிற அநேகரை நாம் பார்க்க முடியும். ஆண்டவருடைய நாமத்தை கர்த்தருடைய பரிசுத்த ஆலயத்திலே கர்த்தரை நாம் தொழுது கொள்ள வேண்டும் என்ற வார்த்தை, பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருக்கு ஆராதனை செய்ய வேண்டும் என்று கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது. என் வசனத்துக்கு நடுங்கிறவனையே நோக்கி பார்ப்பேன் என்றும் சொல்லி இருக்கிறார். எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, விசுவாச வாழ்க்கையிலே வாரத்திற்கு ஒரு முறை பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்துக்கு கடந்து வருகிற அந்த அனுபவத்திலே எல்லாரும் அல்ல, சிலர் மாலை நேரத்திலே ஒவ்வொரு மாலை ஆராதனைக்கும் வருகிறார்கள், காலையிலும் வருகிறார்கள். ஆனால் அநேகராகிய நாம் பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தரை ஆராதிப்பதற்கு கடந்து வருவதற்கு முன்பதாக நான் எப்படிப்பட்ட நிலைப்பாட்டிலே கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே பிரவேசிக்கிறேன், கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே கடந்து வருகிறேன் என்பதை குறித்து நாம் நிதானிக்க வேண்டிய ஒரு காலகட்டத்திலே காணப்படுகிறோம். பரிசுத்த மத்தேயு 23:26 நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவேளை பரிசேயரை பார்த்து சொன்னபோது, முதலாவது உட்புறத்தை சுத்தமாக்கு என்று சொன்னார். நம்முடைய இருதயத்தை குறித்து வேதம் சொல்லுகிறது, அது கேடுபாடுகள் நிறைந்தது.
ஆகவே இருதயம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய் காணப்பட வேண்டும் என்பதை குறித்து வேத வாக்கியங்கள் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. நம்முடைய இருதயம் ஆண்டவர் தங்கும் ஆலயமாக பரிசுத்தமாக காணப்பட வேண்டும். எனவே நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட காணப்பட்டால் இருதயத்தின் நிறைவினாலே அவனவன் வாய் பேசும் என்ற வசனத்தின்படியே நாம் கர்த்தருக்கேற்ற மிகுந்த பரிசுத்தத்தோடு கூட காணப்படுவோம் என்பதை நாம் நன்றாய் அறிந்து கொள்ள முடியும். நம்முடைய இருதயம் கர்த்தரை ஆராதிப்பதற்கு முன்பதாக எப்படிப்பட்டதாக காணப்படுகிறது என்பதை குறித்து நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் எலியா தீர்க்கதரிசி இடிக்கப்பட்ட பலிபீடத்தை செப்பனிட்டு உனக்கு இஸ்ரவேல் என்னும் பெயர் இருப்பதாக என்று சொல்லி முன்னோர்களின் நாமத்தை சொல்லி கூப்பிட்டு வானத்திலிருந்து விசுவாசத்தினாலே அக்கினியை இறங்க பண்ணினார். பலிபீடத்தில் காணப்பட்ட எல்லா பலிகளையும் அந்த அக்கினி பட்சித்து போட்டது என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே நம்முடைய இருதயம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய் காணப்படுகின்ற பொழுது ஆவியானவர் இருதயத்திலே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். எனவே நம்முடைய இருதயம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகின்ற பொழுது உங்களுடைய இருதயம் கழுவப்பட வேண்டும் என்று சொல்லுகிறார். கர்த்தரை ஆராதிப்பதற்கு முன்பதாக நம்மை நாமே நிதானித்து அறிந்து கர்த்தரண்டை சேருகின்ற ஒரு செயல்பாடுகள் நிறைந்தவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அது மாத்திரமல்ல, அப்போஸ்தலனாகிய பேதுரு எழுதின முதலாம் நிருபம் 3ஆம் அதிகாரம் 3 மற்றும் 4 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, மயிரை பின்னி பொன்னாபரணங்களை அணிந்து உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்திக் கொள்வதாகிய புறம்பான அலங்கரிப்பு உங்களுக்கு அலங்காரம் அல்ல என்று சொல்லுகிறார். ஒரு பண்டிகை ஆராதனை என்றால் யார் என்ன அணிந்து கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதிலே ஜனங்கள் தீவிரமாய் இருப்பதை நாம் பார்க்கிறோம். பண்டிகை ஆராதனை நம்மால் இயன்ற மட்டும், நம்மால் சுமக்க மட்டும் அள்ளி போட்டு கொண்டு வருகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். இதை குறித்து வேதம் சொல்லுகிறது, இது புறம்பான அலங்காரம், இது உங்களுக்கு அலங்காரமாயிராமல் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. அப்படி என்றால் அழியாத அலங்கரிப்பாகிய சாந்தமும் அமைதலும் உள்ள ஆவியாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாய் இருக்க கடவுது.
அதுவே தேவனுடைய பார்வையில் விலையேறப்பெற்றது என்று எழுதப்பட்டிருக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு தெய்வ ஜனமே, உன் இருதயம் பரிசுத்தமாய் காணப்பட்டால், இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள் என்ற வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே பலமாய் ஒவ்வொரு நாளும் வந்து நிறைவேறும். இருதயம் கர்த்தருக்கேற்ற பலிபீடமாய், கர்த்தருக்கேற்ற பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவரும் கர்த்தரை தரிசிப்பதில்லையே என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஆராதனை செய்கின்ற பொழுது, பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே, கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே கடந்து வருகின்ற பொழுது, பரிசுத்தமான ஒரு அலங்காரத்தோடு கூட, இருதயத்திலே பரிசுத்தத்தோடு கூட, சரீரமாகிய ஆலயம் பரிசுத்தத்தோடு கூட கர்த்தருடைய சமூகத்திற்குள்ளே, கர்த்தருடைய ஆலயத்திற்குள்ளே பிரவேசிக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டு இருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நாம் எவ்விதமாய் கர்த்தரை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம்? சற்று நம்மை நாமே சோதித்து அறிந்து நாம் நம்மை கர்த்தருடைய சமூகத்திலே தாழ்த்தி அர்ப்பணித்து வெறுமையாக்கி, ஆண்டவரே எனக்கு ஒரு பரிசுத்தமான அலங்காரத்தை தாரும் என்று சொல்லி நாம் கேட்கின்ற பொழுது ஆண்டவர் நமக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். நீங்கள் பரிசுத்த அலங்காரத்தோடு கூட கர்த்தரை தொழுது கொள்ளுகின்ற பொழுது அவரை தரிசிப்பீர்கள் என்று வசனம் சொல்லுகிறது. வார்த்தை ஒருபோதும் மாறாது. பொய்யுரையாத தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவருக்கேற்ற பரிசுத்தத்தோடு கூட நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கின்ற பொழுது அவர் தம்மை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். தம்முடைய பிரசன்னத்தை, தம்முடைய வல்லமையை உங்களுக்கு வெளிப்படுத்துகிறார். ஆண்டவருடைய பரிசுத்த சமூகத்திற்குள்ளே நீங்கள் கடந்து வருகின்ற பொழுதெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சி, ஒரு பெரிய சந்தோஷம் உங்களை நிரப்புவதை நீங்கள் காண முடியும். எனவேதான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தருடைய ஆலயத்திற்கு போவோம் வாருங்கள் என்று அவர்கள் எனக்கு சொன்னபோது மகிழ்ச்சியாயிருந்தேன். ஆண்டவருடைய சமூகம் இன்பம், ஆண்டவருடைய சமூகம் மகிழ்ச்சி. இந்த இன்பத்தையும் மகிழ்ச்சியையும் ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் நாம் அளவில்லாமல் சுதந்திரத்துக் கொள்ள வேண்டும் என்றால் பரிசுத்தம் தேவை. பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுகின்ற பொழுது ஆவியானவர் உங்களோடு கூட இடைபெறுகிறார். உங்களுக்குள்ளே வார்த்தை அனுப்புகிறார். உங்களுக்குள்ளே பெரிய காரியங்களை செய்கிறார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனமாய் மாறிவிடுகிறீர்கள். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அனுபவத்தை ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே நித்தமும் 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 தருவாராக. ஆமென், ஆமென்.